ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சுண்டக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, எண்ணெய், கடுகு, வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, ஆனியன் போட்டிருக்கேன். இது நல்லாவே இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பொன்னிறமாக வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா தக்காளி சேர்க்க போகிறோம். இது நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி ரெண்டு போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே கார குழம்பு நம்ம எந்த குழம்பு வச்சாலுமே சரி, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுண்டைக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு சுண்டைக்காய் வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். சுண்டைக்காய் வந்து உண்மையிலேங்க வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். வாரத்துக்கு ஒன் டைம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தான ஃபுட்டும் கொடுங்க. ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் நம்ம வந்து மசாலா வந்து போட்டுக்கலாம். நான் என்னென்ன மசாலா போடுறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதை மட்டும்தாங்க இப்போ நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு எலுமிச்சம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேங்க, கரைச்சி வச்சுருக்கேன். நான் இதில் நல்லா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளி அதிகமாக வேணாலும் நீங்கள் புளி அதிகமாக சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் புளிப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க குழம்புல. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க ஒன் டைம். நல்லா இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபைனலாக சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டிஷ்ஷை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டுங்க. சுண்டக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லா கேட்குங்க. நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி ரெசிபிலாம் போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். டாட்டா.